ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராப்பத்து பகல் பத்து வந்த வரலாறு. திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கத்துக்கு கார்த்திகை திருநாள் அன்னைக்கு வராரு. வந்து உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி ஸ்ரீரங்க பெருமானை பிரார்த்தனை பண்ணுறாரு. அந்த கார்த்திகை திருநாள் அன்னைக்கு அழுது தொழுது பாடி எம்பெருமானை மகிழ்வித்தார். எம்பெருமான் மனம் குளிர்ந்து, அப்பா திருமங்கை ஆழ்வா, உன்னுடைய பாசுரங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்குது, அதை கேட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், உன்னுடைய ஆராதனையை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு சொன்னார். உடனே திருமங்கை ஆழ்வார், ஆமாம் சாமி, நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், ஒரு விண்ணப்பம் பண்ணணும்னு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன், நான் கேட்குற வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எம்பெருமான் சொல்கிறாரு, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா, நீ என் மேலே எவ்வளோ பிரியம் வச்சிருக்கேன்னு உலகத்துக்கே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா கொள்ளையடித்து கோயில் கட்டினார் அவர். சும்மா கோயில் கட்டல, வழிப்பறி செய்தேனும் எம்பெருமானுக்கு திருப்பணி செய்தாக வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்தோட வாழ்ந்தவர் அவர். அதனால் நீ கேட்டு இல்லைன்னா சொல்லுவேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்மளா இருந்தால் என்ன கேட்போம்? நான் பாடிய பாசுரங்களை எல்லாம் ஆண்டாண்டு காலத்துக்கும் நீ கேட்கணும், என்ன உன் பக்கத்துலேயே வச்சுக்கணும், எனக்கு வைகுண்டத்தில் இடம் கொடுக்கணும் அப்படின்னு தானே கேட்போம். ஆனால் திருமங்கையாழ்வார், பெருமானே, இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் அருளி செய்த ஆயிரம் பாசுரங்கள் அமுதத்திலும் அமுதமானவை. அந்த ஆயிரம் பாசுரங்களையும் ஆண்டுதோறும் நீ கேட்டு மகிழ வேணும் சாமி அப்படின்னு கேட்குறாரு. தான் பாடிய பாடலை கேட்கணும் அப்படின்னா அது வரம். ஆனால் திருமங்கையாழ்வார் அப்படி கேட்காம நம்மாழ்வார் பாடிய ஆயிரம் பாசுரங்களே கேட்டு அருள வேணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு பெருமாள் சொல்கிறாரு, கேட்கணும்னு நீ தான் சொல்கிற, கேட்க நான் தயாராக இருக்கேன், பாசுரங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமானவ, அதுக்கு தானே இந்த ரெண்டு காதும் இருக்குது, நல்லா பாடுங்க, நான் நல்லா கேட்குறேன், என்னைக்கு பாடுறதுன்னு நீயே முடிவு பண்ணி சொல்லு அப்படின்னாரு. அவர் யோசித்து, சுவாமி, ஏகாதசியிலேருந்து பத்தாவது நாள் பத்து நாள் கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு நூறு நூறு அப்படின்னு கணக்கு பண்ணி பத்து நாளைக்கும் ஆயிரம் பாட்டையும் நீங்கள் கேட்டுடலாம், கேட்குற உனக்கும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கிறவங்களுக்கும் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு சுவாமி சொன்னார், ஓ இது ரொம்ப நல்லா இருக்கே, இதுக்கு ஒரு பேர் வைப்போமா அப்படின்னாரு. அதுக்கு ராப்பத்துன்னு பேர் வச்சாங்க. இந்த ராப்பத்து நூறு நூறு பாசுரங்களை கேட்டு மகிழணும்.
பெருமாளே அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட விண்ணப்பம் செய்கிறாரு. சாமியும் அதை ஏற்றுக்கிட்டு உன் விருப்பப்படியே செய்ய கடவுது அப்படின்னு வரம் கொடுத்தாரு. அப்படி தான் திருமங்கை ஆழ்வாரால் தொடங்கப்பட்டது இந்த ராப்பத்து. இப்படி ராப்பத்து நடந்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இன்னொரு சம்பவமும் நடக்குது. நாதமுனிகளும் இதே கார்த்திகை திருநாள் அன்னைக்கு வந்து இந்த ராப்பத்தை கேட்டு விண்ணப்பம் பண்ணுறீங்களே, அதே மாதிரி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இன்னும் ரெண்டாயிரம் பாசுரங்களுக்கு மேலே இருக்குது, அந்த பாசுரங்களையும் நீ கேட்டு அருள் புரியக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு சாமி சொல்கிறாரு, எப்படி கேட்குறது, ஏற்கனவே திருமங்கையாழ்வார் வந்து ராப்பத்துன்னு பேர் வச்சுட்டு போயிட்டாரு, மீதி இருக்கிற பாசுரத்தை எல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது, அதுக்கு நீயே ஒரு வழி சொல்லு அப்படின்னாரு. அதுக்கு நாதமுனி சொன்னார், ஏகாதசிக்கு பின்னாடி பத்து நாள் ராப்பத்து அப்படின்னா ஏகாதசிக்கு முன்னாடி பத்து நாள் பகல் பத்துன்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட இந்த பகல் பத்து ராப்பத்தில் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் விண்ணப்பம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். சுவாமியும் அதை ஏற்றுக்கிறாரு. அப்படி தான் ஏற்பட்டது பகல் பத்து ராப்பத்து. இந்த பகல் பத்து ராப்பத்து ரெண்டையும் விண்ணப்பம் செய்கிறதுக்கு அரையர் சேவை அப்படின்னு பேர். இது ஸ்ரீரங்கத்துக்கே உரிய ஒரு அற்புதமான சேவைன்னு சொல்லலாம். இந்த அரையர் சேவை செய்யக்கூடியவங்க இந்த பாசுரத்தை முத்தமிழாக விண்ணப்பம் செய்வாங்க. பாசுரத்தை சும்மா அப்படியே நின்றுக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு சொல்கிறது இயற்தமிழ், பாட்டு பாடி சொல்கிறது இசைத்தமிழ், ஆடி பாடி நடித்து காட்டுறது நாடகத்தமிழ். இந்த மூணையும் சேர்த்து இவங்க செய்வாங்க. அவங்களுக்கு அரையர் சேவைன்னு பேர். அதாவது அறைதல் அப்படின்னா விண்ணப்பித்தல் அப்படின்னு பொருள். இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறதால இதுக்கு அரையர் சேவைன்னு பேர். இந்த அரையர் சேவை நடந்து கொண்டு இருக்கிற பொழுது ரொம்ப அழகாக ஒரு சேவை, பத்தாவது நாள் சேவை. இந்த பத்தாவது நாள் ஸ்ரீரங்கத்தில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஏன் இந்த பத்தாவது நாள் மட்டும் இவ்வளவு கூட்டம் ஸ்ரீரங்கத்தில் கூடுது அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான வரலாறு உண்டு. பராசரப்பட்டர் அவர் எப்பொழுதுமே தாயார் சன்னதியிலேயே தான் இருப்பார். சுவாமி சன்னதிக்கு போகவே மாட்டார். அவருக்கு சாமினாலே ரொம்ப பயம். நம்பெருமாள் தான் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளுகின்ற மூர்த்தி. ஆனால் அந்த பெருமாள் பக்கமே போகாமல் தாயார் கூடவே போவார், தாயார் கூடவே வருவார், தாயார் சன்னதியிலேயே நின்றுடுவார். ஏன் சாமி பக்கமே போகிறதில்ல அப்படின்னா சாமி பக்தர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுறாரு, ஆனால் பகைவன்கிட்ட ரொம்ப கோபமாக இருக்கார். அவர் எப்போ கோபமாக இருப்பார், எப்போ சாந்தமாக இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. நாம் பாட்டுக்கு அவர் கோபமாக இருக்கிற நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் போய் அவர் நம்ம மேலே கோவப்பட்டுட்டார்னா என்ன பண்ணுறது, யார்கிட்ட நம்ம போகிறது அப்படின்னு நினச்சி அம்மா தான் எப்போவுமே சாந்தமாக இருப்பாங்க, அவங்க கூடவே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டு சுவாமி பக்கமே போக மாட்டார். சாமிக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த பராசரன் நம்ம கிட்ட அறவே வரமாட்டேங்கிறான், தாயார் கூடவே போகிறான், தாயார் கூடவே வரான், தாயாருக்கு மட்டும்தான் சேவை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நம்ம பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறானே, இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி தாயாரை பார்த்து, என்ன இந்த பராசரனை உன் கூடவே வச்சுக்கிற, எங்கிட்ட அனுப்பவே மாட்டேங்கிறியே அப்படின்னாரு. அதுக்கு அந்த அம்மா, என் எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நீங்களாச்சு உங்கள் பக்தனாச்சு, அவங்கிட்டயே போய் கேட்டுக்கங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாமி சொல்கிறாரு, இன்னைக்கு நான் உன் வேஷத்தில் போகிறேன், அப்போ நான் அவன் பக்கத்தில் இருப்பேன் தானே, அப்போ அவன் தொண்டை அனுபவிப்பேன் தானே, அதனால் இன்னைக்கு நீ அந்த பக்கம் வந்துடாத, உனக்கு பதிலாக நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. காருண்யமாக ஒரு பக்தனின் அன்பை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்பெருமானே இறங்கி வராரு. இது எவ்வளவு அருமையான வரலாறு. பகவானுக்காக பக்தன் இறங்கி போகணுங்கிறது மட்டும் இல்லை, பக்தனுக்காக பகவானே இறங்கி வராரு. இறங்கி வந்து அன்னைக்கு தாயார் கோலத்தில் நம்பெருமான் இருக்கார். எல்லா அலங்காரமும் முடிஞ்சு சுவாமி புறப்பட தயாராகிடுச்சு. பராசரப்பட்டர் சாமி பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. அப்படியே அம்பாளின் திருவடியை பார்க்குறாரு. ஆஹா, என்ன அழகான திருவடி! அந்த செங்கமல பொற்பாதங்களை வணங்கினார். அப்படியே தாயாரின் அழக அழகிய ரூபத்தை அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டே வராரு. அவருடைய ஆடை அணிகளை எல்லாம் ரசிக்கிறாரு. அப்படியே அந்த தாவாங்கொட்டையை பார்க்குறாரு. அம்மா அழகாக புன்னகை பண்ணுறதை பார்க்குறாரு. அந்த மலர்ந்த முகத்தை பார்க்குறாரு. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தார். அந்த கண்ணை பார்த்துட்டாரு. கண்ணை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே திகச்சு போயிட்டாரு. என்ன வழக்கமாக பார்க்குற கண்ணு இல்லையே, இந்த கண்ணு ஏதோ வித்தியாசமாக இருக்கே, ஒரு கண்ணு நல்லா இருக்குது, இன்னொரு கண்ணு சரியில்லையே, அம்மாவுக்கு ரெண்டு கண்ணுமே காருண்யமாக தானே இருக்கும், இது அம்மா கண்ணு தானான்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது இது அம்மா இல்லை, நம்பெருமாள். அவருக்கு தான் ஒரு கண்ணு கோபமாக இருக்கும், இன்னொரு கண்ணு சாந்தமாக இருக்கும். ஏன்னா பகைவன் திடீர்னு வந்துட்டா அவனுக்காக கோபமான கண்ணும் பக்தர்களுக்கு சாந்தமான கண்ணும் உடையவர் அந்த கமலக்கண்ணன். அந்த கமலக்கண்ணனே தான் இவர் நான் வழிபடக்கூடிய தாயார் இல்லை அப்படின்னு பெருமாளே என்னை சோதிக்கிறதுக்காக வந்துட்டீரோ அப்படின்னு சொல்லி அவர் திருவடியை பிடிச்சி கண்ணீர் விட்டு கதறி அழுவுறாரு பராசரப்பட்டர். உடனே எம்பெருமான் காட்சி கொடுத்து, அப்பா பராசரா, நீ நாள்தோறும் அம்மாவுக்கே சேவை பண்ணுறியே, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு நீ சேவை பண்ணக்கூடாதா? நான் உன் பக்கத்தில் இருக்கக்கூடாதா? என்னை நீ பார்க்கக்கூடாதா? உன் கூட இருக்கதானே ஆசைப்பட்டு நான் வந்தேன், இன்னைக்கு ஒரு நாள் என் கூட நீ இருப்பா அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறாரு. அவர் ரொம்ப இஷ்டப்பட்டு பராசரனுக்காக அம்பிகை ரூபத்தில் காட்சி கொடுத்தார். அந்த திருநாள் தான் பத்தாவது திருநாள். இந்த பத்தாவது திருநாள் சேவையை பார்க்கறதுக்காக தான் ஸ்ரீரங்கத்திற்கு நிறைய பேர் வருவாங்க. இப்படி தான் ராப்பத்து பகல் பத்து வந்தது. மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.